வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதி பேசுகிறேன். vallalar கூறும் இரவு உணவு முறை. இரவில் வெகுநேரம் கழித்து உணவுகளை உண்ணக்கூடாது. கீரை வகைகளை உணவில் இரவில் சாப்பிடுவது நல்லதல்ல. இரவில் நெல்லிக்காய், முள்ளங்கி இவைகளை உணவில் சேர்த்து கொண்டால் நோய் வரும், போகாது. காலையில் இஞ்சியும் மத்தியானத்தில் சுக்கும் இரவில் கடுக்காயும் மருந்திற்கும் உணவிற்கும் ஏற்றவைகள். இரவில் கடுந்தயிரை உணவில் சேர்ந்து கொள்ளக்கூடாது. பகலில் பால் சோறு சாப்பிடக்கூடாது. இரவு உணவில் மிளகு சீரகம் கலந்த வெஞ்சனங்கள் உடலுக்கு நல்லது. அனக வாழ்வு வாழ்ந்து வருகிறார். எல்லாம் வல்ல இறைவன் எங்கும் உள்ளதாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதியாகவும் எங்கும் விளங்குவதாய் உள்ள தனிப்பெரும் கருணையாகவும் இரண்டிலும் உள்ள பூரண இன்பமாகவும் என்றும் மாறாத இயற்கை நிலையில் ஒளிமயமாயுள்ளார். இம்மானிட பிறவியை அடைந்துள்ள நாம் இப்பிறப்பினால் அடையும் ஆன்ம இலாபமாகிய சிவானுபவத்தை இறையருளால் இம்மனித ஆயுள் உள்ளபோதே அறிந்து அடைதல் வேண்டும். சென்ற 19ஆம் நூற்றாண்டில் நம் போன்ற மனித உடம்போடு வாழ்ந்த திருவருட் பிரகாச vallalar Ramalinga அடிகள் அவர்கள் இதற்குண்டான வழிமுறையை கடைபிடித்து தன் அழியும் உடம்பை அழியா நித்திய உடம்பாக திருவருளால் மாற்றப் பெற்று இன்றும் நம்மிடையே அனக வாழ்வு வாழ்ந்து வருகின்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் please like and comment. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.